வணக்கம் உறவுகளே. இலங்கையில் அழிவுகள், மீட்பு பணிகள் என்று தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அழிவுகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கூடுதலாக மண் சரிவுகள் கூடுதலாக ஏற்பட்டு கொண்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கின்றது. இன்று மாலை இதுவரை ஒரு 7 மணி வரையிலே எங்களுடைய செய்திகளில் 153 உயிரிழப்புகள் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 200 பேர் காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவையெல்லாம் மண் சரிவுகளால் தான் கூடுதலான இழப்புகள் ஏற்படுகிறது. மலைநாட்டு பகுதிகளிலே மண் சரிவுகள் ஆங்காங்கே ஏற்படுகிறது. ஈரப்பதம் அடைந்த மலைகள் எல்லாம் மழை விட்டால் கூட அது சரிந்து விழுந்து அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அங்கே மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அழிவுகள், மண் சரிவுகள் கூடின மாவட்டமாக கண்டி மாவட்டம் சொல்லப்படுகிறது. கண்டி, கம்பகா என பல மாவட்டங்கள் எங்களுடைய அழிவுகளில் ஏற்பட்டு அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அங்கே மக்கள் வெள்ளத்தில் பெரும் கஷ்டப்படுகிறார்கள். புயல் எங்களுடைய நாட்டை விட்டு கடந்தால் கூட எங்களுடைய மீட்பு பணிகள், அழிவுகள், இதுவரை இனி இருக்கிற அழிவுகள், ஏற்பட போகிற சவால்கள் தான் அதிகமாக இருக்கும் என கூறப்படுகிறது. மீட்பு பணிகள் இந்தியாவிலிருந்து மீட்பு பணி குழு ஒன்று வந்திருக்கிறது. அவர்களுடைய மீட்பு பணிகளில் சுழியோடிகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். சுழியோ தேடுதல் பணிகளில் ஈடுபடுகிறார்கள். எங்கெங்கு போக முடியுமோ, எங்கெங்கு மீட்பு பணியை செய்ய முடியுமோ அங்கங்கு எல்லாம் போய் கொண்டு அவர்கள் மீட்பு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் மீட்பு பணிக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் தங்களால் இயன்ற அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மரங்களில், வீட்டு கூரைகளில் இருக்கின்ற மக்களை எல்லாம் போய் காப்பாற்றி அந்த உலங்கு வானூர்திகள் மூலம் ஏற்றப்படுகிறார்கள். அவ்வாறான விடயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் இன்று மாலை அவசர கால நிலை ஜனாதிபதியினுடைய அதிகாரத்தின் வாயிலாக பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகையினால் எங்களுடைய நாட்டில் அவசர கால நிலை பிரகடனம் படுத்தப்பட்டிருப்பது வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. அது தெரிந்த விடயம் ஆக இருக்கின்றது. இதைவிட மலைப்பக்கம் கொழும்பு ஆபத்தான நிலையில் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நீர்நிலைகளில் நீர்கள் அதிகரிக்கின்ற போது, நீர்மட்டம் வருகின்ற போது, நீர்மட்டம் உயருகின்ற போது, அந்த உயருகின்ற போது வீதிகள் ஊடாகவோ வாய்க்கால் ஊடாகவோ ஊர்மனைக்குள்ளே நீர் போகும் அபாயம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கொழும்பு மாவட்டம் ஒரு அபாயத்தை சந்திக்கலாமா என்ற ஒரு கஷ்டத்தில் இருக்கிறது, கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிறார்கள். மக்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அச்சத்தில். அவ்வாறான நிலைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இங்கே தமிழர் பகுதிகளில் மட்டக்களப்பு, முல்லைத்தீவு மாவட்டங்களில் மட்டக்களப்பில் இருந்து ஒரு அன்பர் சொல்லியிருந்தார், தங்களுக்கு மழை நின்று 3 நாளாகிவிட்டது என்றும் அங்கே மின்சாரங்கள் இன்னும் தடைப்பட்டுத்தான் இருக்கிறது. அதே போன்றான் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் முல்லைத்தீவில் மழை பெய்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அங்கே மின்சாரங்கள் தடைப்பட்டு 3 நாட்களாகியும் இதுவரை மின்சாரங்கள் சீராகவில்லை. அங்கே தொலைத்தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அரச ஊழியர்கள், அரச உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள் அவர்கள் தங்களுடைய வேலை செய்வதற்கான சரியான வசதிகள் இல்லாமல் இந்த தொலைத்தொடர்புகள் இல்லாமல் துண்டிக்கப்பட்டிருப்பதால் மிகவும் கஷ்டப்படுவதாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே வன்னி முல்லைத்தீவு மாவட்டம் மிகவும் பாரியளவு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அங்கே குளங்கள் நிறைந்து காணப்படுகிற இடம் இரணைமடு குளம் உங்களுக்கு தெரியும். 36 அடி தண்ணியை கொள்ளளவு கொண்ட ஒரு குளமாக காணப்படுகிறது. அது 36 அடியை விட மேலே வருகின்றபடியினால் தண்ணீர் கொள்ளளவு நிறைந்து விட்டதால் அந்த பால் கட்டுவை உடைத்திருக்கிறார்கள், வெட்டி விட்டிருக்கிறார்கள். தண்ணீர் பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பாய்வதால் இஞ்சாலே கண்டாவளை பிரதேசங்கள், ராமநாதபுரம் பக்கம் மக்களுக்கு அனர்த்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மக்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாலியாறு மிகவும் பெருக்கெடுத்து பாய்ந்து கொண்டிருக்கின்றது. பாலியாறு நீர்நிலை நீரோட்டம் இன்று கொஞ்சம் குறைவடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அங்காலே அப்படியே சென்றால் முத்தியன்கட்டு குளம், முத்தியன்கட்டு குளமும் திறந்து விடப்பட்டு அங்கே வன்னி பகுதி, பண்டார வன்னி பகுதியெல்லாம் நீரினால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள், இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே பாடசாலைகளில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கால் நாயாற்று பாலம் ஒன்று உடைத்தெறியப்பட்டிருக்கிறது. நாயாற்றில் 2 பாலங்கள் இருக்கின்றது. அந்த பாலத்திலே ஒரு பாலத்தை தவிர்த்து அடுத்த பாலம் உடைத்தெறியப்பட்டிருக்கிறது வெள்ளத்தினால். அங்கே என்னுடைய அந்த முன் காணொலியில் அதை போட்டிருக்கிறேன். அந்த உடைத்தெறியப்பட்ட பாலத்தை நீங்கள் காணலாம் முன் படத்தில். அந்த பாலமும் உடைத்தெறியப்பட்டு கடல் சங்கமிக்கின்ற இடத்துக்கு அண்மையில் உள்ளது. கடலும் ஆறும் சங்கமிக்கிற இடம். அந்த கடல் தண்ணி, ஆற்று தண்ணி கடலுக்கு போகின்ற இடமே அது உடைக்கப்பட்டிருக்கிறது. வேகத்தில் அது உடைத்தெறியப்பட்டிருக்கிறது. அதுவும் கஷ்டமான நிலையில் நாயார் மக்கள், செம்மலை மக்கள், செம்மலையில் பிரதான வீதிகளில் இருக்கின்ற மக்கள் வெள்ளம் காரணமாக பாடசாலைகளில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அவர்கள் தொலை தொடர்புகளை எடுப்பதற்கு கஷ்டமான நிலை ஏற்பட்டிருக்கிறது. மிகவும் கஷ்டப்பட்ட நிலையில் சிலர் தொடர்புகளை எடுத்து அங்கே எவ்வாறு சுகம் என விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டு உறவுகள் தங்களுடைய உறவுகளின் நிலை எப்படி என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரையில் உயிரிழப்புகள் நடந்ததாக செய்திகள் தெரியவில்லை. முல்லைத்தீவு மாவட்டத்தில் மக்கள் ஆங்காங்கே பாதுகாப்பான இடங்களில் இருக்கின்றார்கள். இனி இதுவரையும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். ஆனால் வெள்ளங்கள், பெருக்குகள், விவசாயங்கள் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் விவசாயத்துக்கு ஒரு அழிவாகத்தான் சொல்லப்படுகிறது. எல்லோரும் சொல்வார்கள் 2016 வந்தபோது வந்தது இது அது மாதிரி வத்தியிடும் போயிடும் என்று. அதை விட மோசமான நிலைக்கு இலங்கை தள்ளப்பட்டிருக்கிறது. சொல்லப்படுகிறது 2016இல் 16.70 மீட்டர் மழை பெய்ததாகவும், இம்முறை 2025 இதுவரை காலமும் இப்போ 21.39 மீட்டர் மழை. அப்போ இவ்வளவு அதிகம் என்றது பாருங்க நீங்கள். அப்போ ஆகையினாலே இதெல்லாம் நோமலாக விட்டுவிட முடியாது. தயவு செய்து இந்த புதினம் பார்க்க போகிறவர்கள் தயவு செய்து இதை நிறுத்தி கொள்ளுங்கள். குளிக்கிறார்கள் போய் ரோட்டை மூடி பாய்கின்ற போது அதில் சிரித்து குளித்து கொண்டு நிற்கிற காட்சிகளை காணக்கூடிய இருக்கு. இதெல்லாம் ஆபத்துக்குரிய காட்சிகள். இதெல்லாம் என்னத்துக்காக என்று எனக்கு தெரியவில்லை. இப்படியெல்லாம் இந்த மக்களை என்னென்று நாங்கள் ஆபத்தான நிலையில் எங்கே அழிவு என்ன வரும் என்று தெரியாமல் நின்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இது விளையாட்டல்ல, விவேகமாக நடக்க வேண்டியது. யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் யாழ்ப்பாணத்தில் வெள்ளப்பெருக்கு பெரிதாக இடம்பெறாவிட்டாலும் விவசாயங்கள், வாழை தோட்டங்கள் முற்றாக அழிந்து நாசமாக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் ராசவீதி பகுதியில் உள்ள வாழை தோட்டங்கள் நாசமாக்கப்பட்டிருக்கிறது. இங்காலே சிறுப்பிட்டி அச்சுவேலி பகுதியான வாழை தோட்டங்கள் காற்றினால் முறிந்து விழுந்திருக்கிறது. நல்லூர் பிரதேச பகுதி, நல்லூர் பின்வீதியா எல்லாம் நீரினால் மூழ்கப்பட்டு எங்களுக்கு அரியளவு தண்ணி ரோட் வீதியில் நிற்கின்றது. அவ்வாறான அங்காலே கைலாச பிள்ளையார் கோயிலுக்கு போகிற வீதிகள் எல்லாம் முற்றாக நிரம்பி வழிகிறது. பொன்னாலை கார்னருக்கு போகிற பொன்னாலை வீதி வெள்ளத்தினால் அடித்து கொண்டிருக்கிறது. வெள்ளம் அது இரண்டு பக்கமும் காற்று வீசுகின்ற போது கடல் கொந்தளித்து ரோட்டிலே வீதியிலே தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. வீதியிலே வலை வைத்து மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள் மீனவர்கள். அந்த அப்படியே உண்மையில் அது ஒரு நீண்ட தூர பாதை அது. அதால் வாகனங்கள் போவது உண்மையில் தடை செய்யப்பட வேண்டும். என்னென்னு சொன்னால் மிகவும் ஆபத்தான ஒரு நிலையான இது. அது திடீரென வெள்ளம் வந்து மூழ்கடித்து விட்டதுன்னு சொன்னால் ஆக்களை மடித்து கொண்டு போகக்கூடிய ஒரு வழிவகைகளை ஏற்படுத்திவிடும். அதில் மக்கள் அதில் நின்று மீன் பிடிக்கிறார்கள். அதனால் சும்மா மோட்டார் சைக்கிளில் போகிறார்கள், சைக்கிளில் போகிறார்கள். போகும்போது வெள்ளங்கள் வந்தால் அது விபரீதமான முடிவுகளை ஏற்படுத்திவிடும். அவதானமாக செயற்படுங்கள். இதையெல்லாம் விவேகமாக செயற்பட, விளையாட்டாக எண்ண வேண்டாம். தயவு செய்து எங்களுடைய உயிர்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். வீணாக உயிர்களை விடுவது அது நல்லதல்ல. ஆகையினால் ஒவ்வொரு மக்களும் உணர்ந்து இதுக்கு எங்களுடைய வெள்ளத்துக்கு தக்க மாதிரி அல்ல மழைக்கு தக்க மாதிரி எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகையினால் இந்த அழிவு உண்மையில் எங்களுக்கு தீர்க்கப்பட வேண்டும். இறைவன் அருளால் எங்கள் இலங்கை தீவு காப்பாற்றப்பட வேண்டும். மக்கள் மீண்டும் எழ வேண்டும், மீண்டும் வாழ வேண்டும், நல்லபடியாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உண்மையில் மண் சரிவினால் கூடுதலான மக்கள் கஷ்டப்படுவதை நினைக்கும் போது மனம் வேதனை அடைகிறது. மலையக பக்கம் அழிவுகள் கூடிக்கொண்டிருக்கிறது. மண்கள் சரிந்து அப்படியே பார்த்து கொண்டிருக்கும் போது சரிந்து விழுவதை காட்டுகிறார்கள். பார்க்கும்போது நெஞ்சு பதை பதைக்கிறது. மக்கள் அதிலும் ஓடுகிறார்கள். மரம் சரிந்து விழுகின்ற போது ஓடுகிறார்கள். இது கவனமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு இந்த புதினம் பார்க்க போகிறதைத்தான் தவிர்க்க வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன். வீதியால் போகிறது, குழந்தைகளை கூட்டிக் கொண்டு போகிறது, காட்டுவதற்கு காட்சி பார்க்கிற நேரமாயது இல்லைத்தானே. இதெல்லாம் கொஞ்சம் ஆறுதலாக எல்லாம் தணிந்த பின்பு உண்மையில் கடல் கொந்தளிப்பு குறைந்து விட்டதுன்னு சொன்னால் எங்களுக்கு வெள்ளப்பெருக்குகள் குறைவடையும். என்று சொன்னால் எங்களுடைய குளங்களில் இருக்கின்ற தண்ணிகள் நீர்கள் அனைத்தும் கடல் இழுத்து விடும். ஆனால் கடல் கொந்தளிப்பாக இருக்கிறபடியினால்தான் இந்த விபரீதங்கள் கூடுதலாக தண்ணி போக மாட்டாமல் நிற்கிறது. கடல் தண்ணியை இழுக்க முடியாமல் நிற்கிறது. கடல் உயர்ந்து வருகின்ற போது இந்த தண்ணி உள்ளுக்கே போகாது. கடல் அமைதியாகி பதிகின்ற போது எங்களுடைய வெளி தண்ணிகள் அனைத்தும் உள்ளிழுக்கப்படும். அதுவரை கொஞ்சம் பொறுத்திருங்கள். இந்த பார்க்க போகிறவர்கள், விளையாட போகிறவர்கள் எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதை செயற்படுங்கள். மற்றது எங்களுடைய இந்த யூடியூப் வழியும் தயவு செய்து இந்த தலையங்கங்களை போடுவதை பார்க்கவே பயமாக இருக்குது. வயது போனவர்களோ அல்ல அவர்கள் பயந்தவர்கள் பார்க்கின்ற போது பயமாக இருக்கும். முன்னுக்கு போடுற படங்களை பார்க்கின்ற போது மனத்தை உலுக்குகிற விடயங்களை போட்டு மனதையும் குழப்புவது எனக்கு அவ்வளவு நல்லபடவில்லை. நான் குற்றம் சொல்லவில்லை, மற்றவர்களை குற்றம் சொல்வதற்கு அந்த அளவுக்கு நாமல் குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் அதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள் மாதிரி எனக்கு தெரிகிறது. என்னென்னு சொன்னால் தலையங்கங்களை போடுவதை கொஞ்சம் கவனமாக போடுங்கள் என்றுதான் நான் சொல்லிக் கொள்கிறேன். இத்துடன் இந்த செய்தியிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.